இந்த டொயோட்டா இனோவா we ரெண்டாயிரத்தி பதினாறு, ரெண்டு ஓனரு, ரெண்டு லட்சம் கிலோமீட்டர் ஓடிது. பாதி கம்பெனி சர்வீஸு, பாதி வெளி சர்வீஸு, இன்சூரன்ஸ் கிடையாது. விலை பன்னெண்டு லட்ச ரூபா சொல்கிறாங்க. வண்டி லொக்கேஷன் வந்து வேளச்சேரி, சென்னை. நன்றி. இந்த டொயோட்டா இனோவா we ரெண்டாயிரத்தி பதினாறு, ரெண்டு ஓனரு, ரெண்டு லட்சம் கிலோமீட்டர் ஓடிது. பாதி கம்பெனி சர்வீஸு, பாதி வெளி சர்வீஸு, இன்சூரன்ஸ் கிடையாது. விலை பன்னெண்டு லட்ச ரூபா சொல்கிறாங்க. வண்டி லொக்கேஷன் வந்து வேளச்சேரி, சென்னை. நன்றி. இந்த டொயோட்டா இனோவா we ரெண்டாயிரத்தி பதினாறு, ரெண்டு ஓனரு, ரெண்டு லட்சம் கிலோமீட்டர் ஓடிது. பாதி கம்பெனி சர்வீஸு, பாதி வெளி சர்வீஸு, இன்சூரன்ஸ் கிடையாது. விலை பன்னெண்டு லட்ச ரூபா சொல்கிறாங்க. வண்டி லொக்கேஷன் வந்து வேளச்சேரி, சென்னை. நன்றி.